வணக்கம். செல்வகுமாரின் வேளாண் பணிகள் மற்றும் இதர வானிலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பணிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2026 ஜனவரி 14 புதன்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. நேற்றைக்கு குமரிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த கீழடுக்கு சுழற்சி தென்மேற்கு திசை நோக்கி மாலத்தீவு மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி நகர்ந்தது. கேரள மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் சற்று விலகி இருந்தாலும் கேரள கடலோரத்தில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பொன்னானி மற்றும் ஆலப்புழா இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. கேரளாவின் உள்ளேயும் கொடுத்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள சரிவிலும் கொடுத்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு நிறைவடைந்து விட்டது எனலாம், இல்லைன்னு தான் சொல்லலாம். முடிஞ்சிட்டு நேற்றைக்கு பல மாவட்டங்களில் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் அதிகபட்சமாக இளையான்குடியில் 52 மில்லிமீட்டர் என்று நிறைய அந்த ஒரு 10-15 இடத்துல 2 சென்டிமீட்டருக்கு மேலேயே பெஞ்சிருக்கு. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை நல்ல மழை பெய்தது நேற்றைக்கு. அதே போல விருதுநகர் மாவட்டத்தில் கூட காரியாப்பட்டி, விருதுநகர் மழை நல்ல மழை. கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடை, மண்லங்கினா விலையில நல்ல மழை. அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் நகுடி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், ஆய்குடி, புதுக்கோட்டை, மணமேல்குடி, மீமிசல், கீழ்நிலை, ஆலங்குடி, அரிமளம்லாம் நல்ல மழை. அடுத்தபடி ராமநாதபுரம் மாவட்டம் தீர்த்தாண்டதானம், RS மங்கலம், பரமக்குடி, திருவாடானை, தொண்டி, வட்டாடம்லாம் மழை. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மற்றும் குண்டாறு அணைக்கட்டு பகுதியும், நீலகிரி மாவட்டம் பிலிமலை எஸ்டேட், கீழ்கோத்தகிரி, கிண்ணக்கோரை, அடர் எஸ்டேட், குன்னூர் போன்றெல்லாம் நல்ல மழை. இன்னும் பல இடங்களில் மழை பொழிவுக்கு இருந்தது. இந்த மழை நேற்று பெய்திருந்தாலும் நேற்று முன்தினம் பெய்திருந்தாலும் இதோட இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு நிறைவடைந்து விட்டது. ஆனால் வேதாரண்யம் உள்ளிட்ட நாகப்பட்டினம் மாவட்டத்தில் குறிப்பாக வேளாங்கண்ணியில் 13 சென்டிமீட்டர் ஒரு நாள் பெஞ்சிருக்கு. பல நாள் பல இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சிருக்கு. 3 நாள் டோட்டலை சேர்த்தா கூட 25 சென்டிமீட்டருக்கு மேலே வேளாங்கண்ணி அமைஞ்சிருச்சு. இப்படி நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துச்சு. கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதியிலையும் சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் உள்ளேயும் பெரம்பலூர் வரையும் கொடுத்துச்சு. ஆங்காங்கே ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் கொடுத்துருக்கு. இந்த நிகழ்வு நிறைவடைந்த பொழுது நிறைய பேர் மழை எதிர்பார்த்திருந்தீங்க.
அது ஒவ்வொரு காரணம், கோடை உழவு செய்வதற்காகவும் இன்னும் நற்றுக்கூடிய விவசாய நிலை, அதாவது நெற்பயிர்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக நிறைய எதிர்பார்த்தீங்க, வேறு வழி இல்லை. இப்போ இந்த நிகழ்வு முடிந்தாலும் அடுத்த நிகழ்வு இருக்குது. அது எங்கே மழை பெய்ய போகுதுங்கிறத நீங்கள் அப்டேட்ஸோட இணைஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு புரியும். இரண்டாவது நிறைய சிக்கலும் இருக்குது. சிக்கல் சாதகமாக அமைஞ்சதுன்னா மழையும் இருக்குது. அதை முதல்ல சொல்கிறேன். ஏன்னு வச்சிங்களேன், நம்ம ரெண்டு சொன்னோம், கிழக்கு காற்று வந்தாதான் மழை, வட இந்திய குளிரலை மட்டும் வந்தால் குளிர். ரெண்டு காற்றும் இணைஞ்சாதான் மழை, அதுவும் குறிப்பிட்ட ரேஷியோவில் இணைஞ்சாதான் மழை. இப்போ எப்படி நான் வேதாரண்யம் பகுதியில், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதியில் மழை மழைன்னு சொன்னோம். ஆனால் யாரும் இந்த மழை எதிர்பார்க்கலை, கொட்டியது. பெருசாக அச்சப்பட்டுட்டாங்க. நான் நேற்றைக்கெல்லாம் கடுமையான ஒரு இதுக்கு மேலே பெஞ்சா விவசாயம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற நிலைக்கு போய் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க நேற்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்ட பகுதியிலெல்லாம். அந்த அளவுக்கு மழை இருந்தது நேற்றைக்கு. போதும் மழை அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. சிஆர் சாகுபடி பண்ணவங்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு கிடைச்சி, நீண்ட கால பயிர் அது 130 நாள் பயிரெலாம் நல்ல மழைப்பொழிவு கிடைச்சிருக்கு, போதும்ட்டாங்க. உப்பள பகுதி பாதிப்படைஞ்சிருக்கு. உப்பள பகுதி பாதிப்படைஞ்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே உப்பு உற்பத்திக்காக பருவமழையால் சேதமடைந்த உப்பு பாத்திய அவசரப்பட்டு சரி செஞ்சிங்க, பாதிப்படைஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் மீண்டும் பணி செய்ய வேண்டிய நிலைமை, மீண்டும் செலவு செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில மீண்டும் மழை இருக்கு, மீண்டும் மழை இருக்கு. 23, 24, 25 மழை இருக்கு, பார்த்து செய்யலாம். நான் அதை தான் சொன்னேன், பொங்கல் முடிஞ்சு குடியரசு தினம் வரைக்கும் மழை இருக்கு, குடியரசு தினம் கழிச்சு பண்ணிக்கலான்னு தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இந்த கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக டெல்டாவோட வேதாரண்யம் பகுதிக்கு மழை இருக்கு. இலங்கைக்கு பிப்ரவரி 15 வரைக்கும் இருக்கு மழை. இப்போ வரக்கூடிய இந்த 23, 24, 25 மழை டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூருக்கு கனமழை இருக்கு. இலங்கைக்கு மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் இருக்கு. சார் ஏற்கனவே அப்படிதான் சொன்னீங்க இலங்கைக்கு வரும்னு, பெருசா வரல, பெரிய சிஸ்டமே வந்துச்சு, மழை பெய்யல, இனிமே பெய்ய போகுது. அப்படி அல்ல, இருக்கும் இடத்தை பொறுத்து, இரு காற்று இணைவை பொறுத்து தான் மழை அமையும். இலங்கை மேல அமைஞ்சா இலங்கையில பெய்யாது. இலங்கை வட்டம் குறைந்த அழுத்த பகுதியா மாறிட்டுனா வட்டத்துக்குள்ள பெய்யாது, குறைந்த அழுத்த பகுதிக்குள்ள பெய்யாது. குறைந்த அழுத்தத்தை சுத்தி தான் காற்று சுழலும், குறைந்த அழுத்தத்தை சுத்தி தான் இரு காற்று இணைவு இருக்கும். ஆகையினால இலங்கையில குறைந்த அழுத்த பகுதி அமைஞ்சதுனால மழை இல்லை. இருந்தாலும் விலகிய பிறகு நேற்றைக்கு மழை பெஞ்சுது, நேற்று முன்தினம் பெய்தது, ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்தது, குமரி கடல் போனதுக்கு அப்புறம் பெஞ்சிச்சு. ஆனால் இலங்கை மீது ஏறும்போது யாழ்ப்பாணம்லாம் பெஞ்சுது, அதுக்கப்புறம் விலகிய பிறகு பெருசாக இல்லை. விலகும், அதாவது ஏறிய போது பெய்யலை, நெருங்க கடக்கும் போது பெய்தது, விலகிய போது பெய்தது. அதே போல் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு, அதாவது இலங்கையில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு கொடுச்சு. இதே போல் செட்டிங் செட் ஆகிறது பொறுத்த அமையும். வரக்கூடிய 23, 24, 25ஆம் தேதி இமயமலைக்கு மேற்கத்திய இடையூறு வரப்போது. இமயமலையில் காஷ்மீர், உத்தரகாண்ட் மற்றும் இந்த காஷ்மீரை ஒட்டிய பகுதி, டெல்லிக்கு வடக்கே உத்தரப்பிரதேசம்லாம், உத்தரகாண்டெல்லாம் மிக கனமழை பொழிவு பொழிய போகுது. மேற்கத்திய இடையூறு வந்து கொட்டி தீர்க்க போகுது கனமழை. அங்கே இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு பனிப்புயல்னு சொல்லக்கூடிய பனிப்புயல் தான். அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். இமயமலையில் வந்து நில பனிச்சரிவை ஏற்படுத்தும், பனியை உருக செய்யும், பனிமழை பொழிவை செய்யும், குளிர்காலத்து மழை வந்து கருக செய்யும் எல்லாத்தையும் பயிர்கள் எல்லாம். அதனால தான் மேற்கத்திய இடையூறுன்னு அது சொல்கிறாங்க. அப்போ அந்த இடையூறு அங்கே வரப்போகுது. அப்போ பனியை இங்கே வராமல் கட்டுப்படுத்தி வச்சுக்கோ. கட்டுப்படுத்தி வைக்கிறது இல்லாமல் அதோட பிக்கப்பை பொறுத்து சுற்றுப்புற காற்று அதுவே இழுக்கும். இமயமலையில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் அதோட பிக்கப்பை பொறுத்து சுற்றுப்புற காற்று அதுவே இழுக்கும். இழுக்கும் பொழுது அது ஸ்ட்ராங்காக ஒரு பிக்கப் இருந்துச்சுன்னா, அதாவது ஸ்ட்ராங்கான ஒரு சிஸ்டம் வலுவாக ஆனிச்சுன்னா கிழக்கு காற்றையே அது இழுக்கும். கிழக்கு காற்றை கொண்டு வரப்போகுது. அடுத்த தாழ்வு நிலை வரக்கூடிய 18ஆம் தேதியே அந்தமான் வந்துடும். 19, 20, 21 மத்திய வங்கக்கடல் மோதி வந்துடும், தெற்கு மத்திய வங்கக்கடல். 21 இலங்கைக்கு தென்கிழக்கே வந்துடும். 22, 23, 24, 25ஆம் தேதியெல்லாம் இலங்கை ஒட்டிய பகுதிக்கு வந்துடும். இதனால கிழக்கு காற்றை அது கொண்டு வரும் பொழுது இமயமலை சிஸ்டம் ஒன்று கண்டிப்பாக குளிர் காற்றை கொடுக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. குளிர் காற்றை அந்த நேரத்தில் கட்டுப்படுத்தி வச்சுக்கோ, குளிர் அலை வராது. 22ஆம் தேதி 23, 22 குளிர் அலை வராது. 23, 24, 25 கண்டிப்பாக குளிர் அலை வராது. கிழக்கு காற்று வரும். கிழக்கு காற்று வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போ இந்த கிழக்கு காற்று வரும்பொழுது தமிழ்நாட்டில் ஏறும் பொழுது இமயமலை சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருந்து இந்த கிழக்கு காற்றை வடக்கு நோக்கி இழுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இழுத்துச்சுன்னா வடகடலோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் போய் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அது ஸ்ட்ராங்கா ஆகாம வங்கக்கடலில் இருக்கக்கூடிய கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய சிஸ்டம் மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கிழக்கிருந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாடு ஏறி தெற்கு நோக்கி போயிடும். தமிழ்நாடு ஏறி வடக்கு நோக்கி இமயமலைக்கு போகுமா, தமிழ்நாடு ஏறி தெற்கு நோக்கி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு போகுமா அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கு. தெற்கு நோக்கி போனால் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், இலங்கைக்கெல்லாம் நிறைய மழை. வடக்கு நோக்கி போனால் தெற்கேயும் உண்டு, வடக்கேயும் உண்டு. ஆக தமிழ்நாடு முழுவதும் மழை தருமா அல்லது வடகடலோரம் வரைக்கும் கொடுக்குமா, தமிழ்நாடு டெல்டா வடகடலோரம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கொடுக்குமா, அல்லது இப்போ பெய்த மழை பொழிவு போல மேற்கே கொஞ்சம் குறைவாகவும் வடகடலோரம் ஓரளவுக்கும் தென்கடலோரம் டெல்டாவிற்கு நல்ல மழையும் டெல்டாவிற்கு நிறைய கொட்டியது போல கொட்டுமா, அல்லது இலங்கைக்கு மட்டுமே நிறைய கொடுத்து டெல்டாவிற்கும் நிறைய கொடுக்குமா? இவையெல்லாம் சிஸ்டத்தோட செட்டிங்கை பொறுத்து அமையும். அதனால இப்போ அறுவடை பணிகளை நீங்கள் வச்சிருக்கீங்க. இந்த சிஸ்டம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் உற்று நோக்கணும். 23, 24, 25 சிஸ்டம் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து அறுவடை பணியை முடிக்கணும்.
ஸ்ட்ராங்கான மழை இருந்துச்சுன்னா நீங்கள் 23, 24, 25 அறுவடை வச்சுக்கூடாது. முதிர்ந்த நெல் தானியங்களை 22ஆம் தேதிக்குள்ளே அறுவடை பண்ணிடணும். முதிராத நெல் தானியங்களுக்கு அப்புறம் அடுத்து இடைவெளி இருக்கும். 26, 27, 28 இடைவெளி இருக்கும். 28, 29, 30, 31 கூட மீண்டும் மழை இருக்கலாம். ஆனால் அது எப்படிப்பட்ட மழைன்னா அதையும் ஆய்வில் இருக்குது. ஆனால் 23, 24, 25 இப்போ முதல்ல அடுத்ததாக வரக்கூடிய மழையை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அறுவடையை இந்த பொங்கல் முடிஞ்ச உடனே அறுவடை இயந்திரங்களை வச்சு முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் 22ஆம் தேதிக்குள்ளே அறுவடை பண்ணுங்க. இடையில மூடு பணியெல்லாம் வரும், அது நனைக்கும், காஞ்ச பிறகு நீங்கள் அறுவடை பண்ணணும். 23, 24, 25 உள் மாவட்டங்களுக்கு குளிரை கொடுக்காது, நல்ல வெயிலை கொடுக்கும். நல்ல அதுவே மழைப்பொழிவை வந்து கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால வானிலை ஆய்வோடு இணைஞ்சிருங்க. அப்போ அறுவடைக்கு 23, 24, 25 மழையை கவனத்தில் கொண்டு எப்படி இருக்கும் என்பதை அதை ஏற்று அதை அறிந்து நீங்கள் அறுவடை பணியை மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் இடைவெளி இருக்கும். முதிராத நெல் தானியங்களை அதுக்கப்புறம் அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து நிலக்கடலை விதைப்பை பொறுத்த வரைக்கும் முடிந்தால் இன்றைக்கு விதைங்க. மழை முடிஞ்சிருச்சு, அடுத்த மழை 23 தான் சொல்லியிருக்கோம். இன்னும் 9 நாள் இடைவெளி இருக்குது, 10 நாள் இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை அது விதைக்கலாம். ஒருவேளை விதைக்க முடியலைன்னா நீங்கள் அடுத்தது பொங்கல் முடிஞ்சு நீங்கள் 18ஆம் தேதி தான் 17ஆம் தேதி தான் விதைப்பீங்கன்னா 23, 24 மழை எப்படின்னு பார்த்துக்கிட்டு விதைங்க. புரியுதுங்களா? அது அப்படி ஒருவேளை அது கனமழையாக இருந்துச்சுன்னா 25ஆம் தேதி விதைச்சிக்கலாம். 25ஆம் தேதி விதைச்சிக்கலாம். அதனால விதைத்தால் இன்று விதையுங்கள். ஒரு வாரத்துக்கு மேலே இடைவெளி இருக்குது. விதைக்க முடியலை, பொங்கலில் ஆள் வர மாட்டாங்க அப்படின்னா பொங்கல் முடிஞ்சோடனே விதைக்கும் பொழுது 23, 24, 25 வானிலையை கேட்டு எப்படி இருக்கும் மழைன்னு பார்த்துட்டு விதைங்க. அதே போல் மக்காசோள அறுவடை இன்னைக்கிலேருந்து இன்னைக்கு முடிஞ்சு அறுத்து போடுங்க. பொங்கல் முடிஞ்சோன்னே கட்டிக்கலாம். இல்லைன்னா 23, 24, 25 மழை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அறுவடை பண்ணுங்க. ஓகேயா? வெங்காய அறுவடை எல்லாமே அடுத்த மழை 23, 24 வாய்ப்பு எந்தெந்த மாவட்டங்களுக்கு என்பதை நீங்கள் உற்று நோக்கி அறிந்து புரிந்து செயல்படுவதற்காக தான் இந்த அறிக்கை. பொதுப்பணிகளுக்கெல்லாம் அடுத்து 23ஆம் தேதி 24ஆம் தேதி தான். உப்பு உற்பத்தி பணிகளுக்காக பாத்தி சரி செய்கிறது வந்து 23ஆம் தேதி 24ஆம் தேதி 25ஆம் தேதி மழை அறிந்து பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு பணியை செய்யலாமா அல்லது வரக்கூடிய ஜனவரி 26க்கு மேலே செய்யலாமா என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். அப்டேட்ஸோடு இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.